அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாலாம் தேதி. இன்றைக்கி சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து சூரிய சூரியன் வந்து உதயமாகுது. திதி வந்து இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் தசமி திதி. அதற்கு பிறகு ஏகாதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம். அதற்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து காலையில் ஆறு அஞ்சு மணிலிருந்து பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம். அதற்கு பிறகு அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று இரவு ஏழு மணி ஏழு நிமிஷம் வரைக்கும் விருத்தி விருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு துருவம் நாம யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை எட்டு மணி இருபத்தி ஒரு நிமிஷம் வரைக்கும் வணிசை கரணம். இரவு ஏழு முப்பது மணி வரைக்கும் பத்திரை கரணம். பின்பு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்று பிற்பகல் ஒரு மணி நாற்பது நிமிஷம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை வந்து நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ராத்திரியில் வந்து ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து எட்டு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை வந்து காலையில் ஆறு டு ஏழு, ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை செவ்வாய் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சூரியன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை புதன் ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை சந்திரன் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சனி ஓரை, பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரை குரு ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, ரெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை சூரியன் ஓரை, மூணு மணிலேருந்து நாலு மணி வரை சுக்கிரன் ஓரை, நாலு மணிலேருந்து அஞ்சு மணி வரை புதன் ஓரை, அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் குளிகை நேரம் வந்து இருக்குது. யமகண்டம் காலையில் ஒம்பது மணிலேருந்து பத்து மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசையாக வந்து இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து பரிகாரம் என்ன செய்யலான்னு பார்த்தா, நீங்கள் வந்து கணபதி முன்னாடி நீங்கள் ஒரு சின்ன டம்ளரில் வந்து பால் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சர்க்கரை கலந்து நீங்கள் கணபதி இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் பாலை குடிச்சிட்டு போகிறது இந்த வடக்கு திசையில் இருக்க இந்த உங்களோட நல்ல காரியத்தில் தடங்கள் ஏற்படாமல் நல்லது நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க இதே மாதிரியே பால் வச்சு நீங்கள் உங்கள் கணபதியும் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நினச்சி கொஞ்சமாக சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு போகிறது நல்லது. உங்களுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் உங்களோட வேலைகள் வந்து ரெகுலராக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்டையுமே வந்து எந்த பிரச்சனைகளும் வராது. இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செஞ்சுட்டு போனால். இன்றைக்கி திதி வந்து பார்த்திங்கன்னா ராத்திரி ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் தசமி திதி இருக்குது. இன்றைக்கி என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு யோகா பண்ணலாம், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணலாம், ஜிம்மில் போய் சேரலாம், யோகா பயிற்சி மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நல்லது பண்ணலாம். அது மாதிரி நமக்கு வந்து தேவையில்லாத மரங்களெல்லாம் வெட்டுவதற்குரிய நல்ல நாள் வந்து இன்றைக்கி இருக்குது. வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். ஹோமம் செய்வதற்கும் இன்றைக்கி இந்த திதி இந்த நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கடனை வந்து அடைக்கலாம். கடன் அடைக்கிறதுக்கும் இந்த தசமி திதியும் வந்து நல்ல நாளாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால சுரங்க பணிகளை வந்து மேற்கொள்ளலாம். தர்ம காரியங்கள் எது வேணாலும் பண்ணலாம். அதாவது கோயிலுக்கு போகலாம், அம்மன் வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம இது பண்ண அந்த தசமி திதிங்கிறதுனால துர்க்கையை வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. முருகர் வழிபாடும் பண்ணுறதும் நல்லது. இந்த கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் வழிபாடும் கூட இன்றைக்கி பண்ணுறது நல்லது தசமி திதியில் வந்து. ஏன்னா நைட்டு ஏழு முப்பது மணிக்கு மேலே ஏகாதசி ஸ்டார்ட் ஆகிறதுனால நீங்கள் வந்து ராமரையும் சேர்ந்து வழிபடுறது நல்லது. துர்கா வழிபாடு, ராமர் வழிபாடு, முருகன் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இன்றைய பஞ்சாங்கத்தில் வந்து எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்கும் உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.